மரணத்தை பற்றி ஒரு பாடல். ஊரை விட்டு போறீகளே, நான் யாரை விட்டு கூப்பிடுவேன்? பெத்தவுக மத்தவுக எல்லோரும் சோகத்திலே. ஊரை விட்டு போறீகளே, நான் யாரை விட்டு கூப்பிடுவேன்? பெத்தவுக மத்தவுக எல்லோரும் சோகத்திலே. கூட்டுக்குள்ள குருவியைப் போல் வாழ்க்கைக்குள்ள வந்தவுக இல்லாமல் போறீகளே, யாருக்கிட்ட சொல்லியல? கூட்டுக்குள்ள குருவியைப் போல் வாழ்க்கைக்குள்ள வந்தீகளே, இல்லாமல் போறீகளே, நான் யாருக்கிட்ட சொல்லியல? நான் யாருக்கிட்ட சொல்லியல? ஊரை விட்டு போறீகளே, நான் யாரை விட்டு கூப்பிடுவேன்? நான் யாரை விட்டு கூப்பிடுவேன்? ஏமாற்றம் வாழ்க்கையா, உயிர் போகும் உண்மையா? நீ கொண்ட ஆசை எல்லாமே புதைக்கப்படும் மண்ணுலதாயா? ஏமாற்றம் வாழ்க்கையா, உயிர் போகும் உண்மையா? நீ கொண்ட ஆசை எல்லாமே புதைக்கப்படும் மண்ணுலதாயா? உயிர் போன பின்னே போனதுதாயா? உயிர் போன பின்னே போனதுதாயா? ஊரை விட்டு போறீகளே, நான் யாரை விட்டு கூப்பிடுவேன்? நான் யாரை விட்டு கூப்பிடுவேன்? கொடும்பாவி வந்துட்டா, கொலகார வந்துட்டா, ஏராசா உயிரில்லையே, யமன் கொண்டு போனானோ? கொடும்பாவி வந்துட்டா, கொலகார வந்துட்டா, ஏராசா உயிரில்லையே, யமன் கொண்டு போனானோ? யமன் கொண்டு போனானோ? உயிர் விட்ட ஆண்மகனே, உன்னை பயணம் என்று சொல்லுவதா? நீ வாழ்ந்த வாசலிலே உன் வசம் இன்னும் மாறலையா? உயிர் விட்ட ஆண்மகனே, உன்னை பிணம் என்று சொல்லுவதா? நீ வாழ்ந்த வாசலிலே உன் வாசம் இன்னும் மாறலையா? உன் வாசம் இன்னும் மாறலையா? ஊரை விட்டு பொறிகளே, நான் யாரை விட்டு கூப்பிடுவேன்? பெத்தவுக மத்தவுக எல்லோரும் சோகத்திலே, எல்லோரும் சோகத்திலே. ஊரை விட்டு பொறிகளே, நான் யாரை விட்டு கூப்பிடுவேன்?